ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை திங்கட்கிழமை பௌஷ கிருஷ்ண சங்கஷ்டஹர சதுர்த்தி, சந்திரனின் சங்கடத்தையே போக்கிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தி விரதம் நமது சங்கடங்களை எல்லாம் போக்கக்கூடியது, எல்லோருக்கும் வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடியது, மனோ விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியது. புத்திரர் இல்லாதோர்க்கு புத்திர பேறு, ராஜ்யம், தனம், தானியம் என சகல சம்பத்துக்களையும் அளிக்கக்கூடியது. இந்த பௌஷ மாத சங்கடஹர சதுர்த்தி மகிமையை யார் ஒருவர் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ, கேட்க வைக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா சுபமும் கிடைக்கும். சுபத்தை மட்டுமே அவர்கள் அடைவார்கள். இதை கேட்பதால் மட்டுமே இந்த பலன். விரதம் இருந்தால் வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு அநேக பலன்கள். இதை தாங்கள் இந்த விரத மகிமை கேட்பதன் மூலம் அறிய முடியும். யார் யாருக்கு என்னென்ன காமிய விருப்பம் உள்ளதோ அனைத்தும் பூர்த்தியாகும், சகல சௌபாகியமும் கிடைக்கும். இந்த ஒரு விரதத்தால் மட்டும், இந்த விரத மகிமையை கேட்பதால் இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பதிவுக்குள்ள போகலாம். தசரத சக்கரவர்த்தி தனது குருவான வசிஷ்டரை பார்த்து பிரதி சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மகிமை கேட்பதாக முத்கல புராணத்தில் அமைந்துள்ளது. பௌஷ மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மகிமையை எனக்கு சொல்லுங்கள், அதனால என்னென்னலாம் சித்தி கிடைக்கும்னு தசரதர் கேட்கிறார். அதற்கு வசிஷ்டர் விரத மகிமையை சொல்கிறார். முன்னொரு காலத்துல ஹஸ்தினாபுரத்தை வீர சகோன்ற ராஜா ஆண்டு வந்தார். அவர் சிறந்த பலவான், நற்குணம் கொண்டவர், தர்மசீலர், நல்ல கொடைவள்ளல். அவரது நேர்மையான தாராள மனப்பான்மையால் எல்லோராலும் அவர் பெரிதும் மதிக்கப்பட்டார். எல்லாம் இருந்தும் அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை. அந்த ராஜா எவ்வளவோ யத்னம் பண்ணார், புத்திர காமேஷ்டியாகம் செய்தார், போகாத தீர்த்தமில்லை, ஏறாத புண்ணிய தலங்கள் இல்லை, செய்யாத தர்மம் இல்லை. எல்லா பூஜைகள் செய்தும் அவருக்கு சந்ததி விருத்தி ஏற்படவில்லை. அதனால ரொம்ப மனதை வருத்தப்பட்டு சங்கடப்பட்டு மன ராஜ்யத்தை விட்டு மனைவியுடன் காட்டுக்கு சென்றார். அங்கு அவரை குளிரும் வெயிலும் வாட்டியது. சிங்கம், புலி போன்ற கோர மிருகங்கள் எல்லாம் இருந்தது. ராஜா காட்டுல இப்படி விரக்தியோட சென்று கொண்டிருந்த போது திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை, தெய்வம் ஆச்சாரிய ரூபேணன்னு சொல்வார். ஒரு யோகீந்திரர் திருத்தான்ற ஒரு பெரிய மாமுனிவர் தரிசனம் செய்தார் ராஜா. அவரை பார்த்த மாத்திரத்திலேயே ராஜா அந்த முனிவரின் காலில் விழுந்து வணங்கினார். தன்னுடைய மன கஷ்டங்களை எல்லாம் அவர்கிட்ட சொல்லி ஒரு குழந்தையை போல அழுதார். இந்த முனிவருக்கு அதற்குரிய காரணம் தெரிஞ்சாச்சு. அப்பா, உன்னுடைய ராஜ்யத்துல யாருமே இந்த சதுர்த்தி விரதத்தையே அனுஷ்டானம் பண்ணலையே, அதனாலதான் உனக்கு இந்த தோஷம் வந்து சேர்ந்திருக்கு. முதன் முதலா பூஜிக்க வேண்டியவர் கணேசன் அல்லவா, அவர்தானே பிரதம பூஜித்தன். அவரை பூஜை பண்றதுனால தர்ம, அர்த்த, காம, மோட்ச சதுர்வித புருஷார்த்தங்கள் எல்லா பலன்களும் கிடைக்கும், காரிய ஜெயம் உண்டாகும். இதெல்லாம் கிடைக்கணும்னா முதல்ல நம்ம ஆதியில கணபதியை தான் பூஜை பண்ணணும். மத்த எவ்வளவோ தர்மங்கள் நீ பண்ணிருக்க, ஆனாலும் உனக்கு பலன் கிடைக்கலையே, காரணம் என்ன?
எல்லாமே அந்த கணபதியோட லீலை தான் அப்படின்னு சொல்லி இந்த சதுர்த்தி மகாத்மியத்தை சொல்றார். சுக்லபக்ஷ சதுர்த்தி வரதா சதுர்த்தின்னு பேரு, கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தின்னு பேரு. சுக்லபக்ஷ சதுர்த்திக்கு மாத்தியானிக நேரத்துல அபிஜித் முகூர்த்தத்துல கணபதியை பூஜனை பண்ணணும். சங்கடஹர சதுர்த்திக்கு சூரியோதயத்துல இருந்து சந்திரோதய பரியந்தம் வரைக்கும் உபவாசம் இருந்து சந்திரோதய நேரத்துல கணபதியை பூஜனை பண்ணணும். இப்படி அனுஷ்டானங்கள்லாம் சொன்னோனே ராஜா அந்த கணேசனோட சொரூபம் என்னன்னு சொல்லி கேட்கிறார். அப்புறம் எனக்கு திதி சுவாமியோட பெருமை மகிமை எல்லாம் சொல்லுங்கோன்னு அந்த முனிவர் கிட்டக்க கேட்கிறார் ராஜா. முனிவரும் எனக்கு தெரிஞ்ச மட்டும் சொல்றேன் கேளு, நான் முன்னாடி தபஸ் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு சாபம் அனுகிரகம் ரெண்டுமே பண்ணக்கூடிய சக்தி இருந்தது. எனக்கு ரெண்டு சகோதரர்கள் உண்டு, ஒருத்தர் பேர் ஏகன், இன்னொருத்தர் பேர் த்விதன். என்னோட பேரு த்ரிதன். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லுவா இல்லையா, ஏகக த்விதக த்ரிதகன்னு இந்த மூணுமே ரிஷிகளுடைய பேரு. நாங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ராஜாவோட யஜ்ஞத்தை முடிச்சு கொடுக்கறதுக்காக போனோம். அந்த நேரத்துல ராஜா நிறைய கோதானம் பண்ணினார். மூத்த ரெண்டு சகோதரர்களும் ஒருத்தருக்கொத்தர் பேசி வச்சுண்டு ஒண்ணு சேர்ந்துண்டு சித்த தௌஷ்யத்தினால வழியில வந்துட்டு இருக்கிற போதே அவளே அந்த பசுமாடுகள் எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துக்கணும்னு நினைச்சுட்டு என்னை பிடிச்சு ஒரு பாழும் களத்துல தள்ளி விட்டுட்டு போயிட்டா. அது நீர் இல்லாத கிணறு. அந்த நேரத்துல நான் வேதோக்த மந்திரத்தினால மானச யாகம் பண்ணினேன். மனசுனால யாகம் பண்ணாராம் அவர். இது அனைத்தையுமே ராஜாட்ட சொல்லிட்டு இருக்கார் முனிவர். அந்த நேரத்துல நான் பண்ண மானச யாகத்தினால தேவதைகள்லாம் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்து ஆசீர்வாதங்கள் பண்ணி பல வரதானங்கள்லாம் கொடுத்து எனக்கு அந்த பாழும் கிணத்துல இருந்து என்னை மேல தூக்கி வச்சுட்டு போனா நான் காபந்து பண்ணப்பட்டேன், காப்பாத்தப்பட்டேன். உடனே மறுபடியும் நான் இந்த ஆசிரமத்துக்கு வந்து சந்தோஷமா தபஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இன்னொரு ராஜாட்ட பசுமாடுகள்லாம் வாங்கிட்டு நான் தபஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நான் அன்னில இருந்து தனியா என்னுடைய ஆசிரமத்திலேயே எனக்கு கிடைச்சதை வச்சுட்டு பரம சந்தோஷத்தோட திருப்தியா இருந்துட்டு இருந்தேன். யோக பூமிகள்ல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தேன், தபஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஜட்டம், உன்மித்தம், பிசாசு இப்படி எல்லாம் பல விதமானது இருக்கு இல்லையா. பாக்கறதுக்கு ஜட்டம் போல இருப்பா, சில பேர் பைத்தியம் போல இருப்பா, சில பேர் பிசாசு பிடிச்ச மாதிரி இருப்பா இல்லையா. அது போல பேயாழ்வார் பூதத்தாழ்வார் எல்லாம் சொல்லுவா இல்லையா. அதெல்லாம் ஒரு நிலைகள், அதாவது யோகம் பண்றவா யோகிகளுக்கே உரிய ஒரு நிலைகள், யோக நிலைகள்ல இருக்கிற போது அப்படிலாம் இருப்பாளாம். நான் பலவிதமா இப்படி எல்லாம் இருந்துட்டு இருந்தேன். இன்னும் அதற்கு மேல போய் ஒரு யோக பூமியிலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். இன்னும் மேல மேல எனக்கு சாந்தி கிடைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ என்னை பார்க்க ஒரு பெரிய யோகீந்திரர் வந்தார். அவர் யாருன்னா சாக்ஷாத் முத்கல முனிவர். அவரால சொல்லப்பட்ட முத்கல புராணத்துலதான் இந்த சதுர்த்தி விரத மகாத்மியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த முத்கலர் வந்தார். உடனே நான் அவரை வந்தனம் பண்ணி கேட்டேன், எனக்கு நீங்க சாந்தி யோகத்தை சொல்லி கொடுக்குறீங்களான்னு. சாந்தி யோகம் வதஸ்வாமின் சாந்தி பிய சாந்தி தாயகம்.
அப்படின்னு பரமசாந்தி எப்படி கிடைக்கும்? சாந்தி சாந்தி சாந்தின்னு வேதங்கள் மறுபடியும் மறுபடியும் சாந்தியையே அமைதியையே முறையிடுறதே. அப்போ அவர் சொல்றார், அசத்து சத்து சமன் அவ்யக்தன் இப்படி நான்கு நிலைகள் இருக்கு. அசத்துன்றது சக்தின்னு சொல்லப்படக்கூடிய மாயாதேவி, சத்துன்றது சூரியன்னு சொல்லப்படும், சமன்ற நிலை மகாவிஷ்ணுவை சொல்லப்படும், அவ்யக்தன்றது சங்கரன்றது சொல்லப்படக்கூடியது. இவ நாளுடைய கூட்டு சம்யோகம் தான் கணபதியோட நிலைன்னு சொல்லப்படக்கூடியது. இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து மாயையுடன் கூடிய கணேசரா மாயா கணேசரா இருக்கார் கணபதி. இது கூடாம இருக்கிற போது அவ்யக்தமா இருந்துட்டு இருக்கார். அதனால பரமசாந்தி கிடைக்கணும்னு, அத்தியந்த நிர்மலத்துவம் கிடைக்கணும்னு, யோக சாந்தி ஏற்படும்னா கணபதியை பஜனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கணபதியோட மந்திரத்தை எனக்கு முத்கலர் உபதேசம் பண்ணார். ஏகாட்சரம் விதியுதம் ததசோந்தர் ஹிதோ பவத் அப்படின்னு கணபதி ஏகாட்சர மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணார் என்னோட குருநாதரான முத்கலர். நான் கணராஜனை பஜனம் பண்ணேன், அதனால எனக்கு பரம சாந்தி கிடைச்சது. கணேசரை பார்க்க பரபிரம்மம் வேற கிடையாது, கணேசரை பார்க்க ஒரு தபஸ் கிடையாது, கணேசரை பார்க்க எந்த விதமான கர்மயோகமும் அவருக்கு பண்றதை காட்டிலும் வேற கர்மம் கிடையாது. கணேசரை பார்க்க ஒரு ஞானம் கிடையாது. கணேச ஞானம் தான் பரம ஞானம், கணேச யோகம் தான் பரம யோகம், கணேச பக்தி தான் பரம பக்தி. அதனால அவர் சர்வ பூஜ்யரா இருந்துட்டு இருக்கார். ஆதியில அவர்தான் அதானும் சர்வாதௌ சித்திதாயக. சர்வாதௌன்னு ஆதியிலேந்து எல்லா காரியங்களும் அவரை தான் முதல்ல பூஜனம் பண்ணணும். அவர் காரிய சித்திய கொடுக்கிறார். இப்படி எல்லாம் ராஜாக்கு போதனை பண்றார் அந்த முனிவர். விநாயகரை விட்டுட்டு கர்மாக்களை அவரை ஸ்மரிக்காம வந்தனம் பண்ணாம ஏதேனும் காரியம் பண்ணினோம்னா தத் சர்வம் நிஷ்பலம் யாதி பஸ்மனி பிரகுதம் யதா, அதானும் அதெல்லாம் வெறும் பஸ்மத்துல வெறும் சாம்பல்ல ஹோமம் பண்ணாப்ல பிரயோஜனம் இல்லாம போயிடுமாம். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு கணேசரை மட்டும் பஜனம் பண்ணு. பஜதே அந்நிய சேத்தசா, வேற எதையுமே நினைக்காத கணேசரை பஜனம் பண்ணு அப்படின்னு சொல்றார். அதனால தீர்மானமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, முக்கியமான சாரமான உபதேசத்தை சொல்றேன் கேளு. எல்லாத்தையும் விட்டுடு, கணபதியை மட்டும் பிடிச்சுக்கோ. அதனால சர்வ சித்தி உண்டு, நீ பிரம்ம பூத்தனாவாய், அப்ப ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவுக்கு அந்த தசாட்சரின்ற பத்து எழுத்து கணபதி மந்திரத்தை உபதேசம் பண்றார் அந்த முனிவர். எப்படி சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணணும்னு போதனை பண்ணிட்டு அங்க இருந்து போறார். ராஜா பரம சந்தோஷத்தோட தன் மனைவியோட மறுபடியும் ராஜ்யத்துக்கு அஸ்தினாபுரத்துக்கு திரும்புறார். அவர் திரும்பி வந்தோடனே முதல்ல வந்தது ஒரு பௌஷ மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, இன்றைய சங்கடகர சதுர்த்தி போல. அந்த சதுர்த்தி விரதத்தை ராஜாவோட யதா ராஜா ததா பிரஜான்னு ராஜாவோட எல்லா பிரஜைகளும் சேர்ந்து சூரியோதயத்திலிருந்து சந்திரோதயம் வரைக்கும் உபவாசம் இருந்து சந்திரன் உதிக்கிற நேரத்துல அப்ப அந்த நேரத்துல சதுர்த்தி இருக்கிறது கணக்கு ரொம்ப முக்கியம். அருகம்புல், வன்னி பத்திரம் போன்ற பலவிதமான வாசனாதி புஷ்பங்கள்னாலையும் கணபதியை பூஜனம் பண்ணி பழங்கள், பக்ஷணங்கள், மோதகமெல்லாம் வைத்து நைவேத்தியம் செய்து ஸ்ரத்தையோட பூஜை பண்ணார். அப்போ எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட அனுஷ்டானம் பண்ணா. அவனுக்கு உள்ள சங்கடம் என்ன? புத்திர பேர் இல்லாதது. தொடர்ந்து அவர்கள் இந்த சதுர்த்தி விரதத்தை கடைபிடிச்சதுல ராணி கர்ப்பவதியாகி அவர்களுக்கு மகாசூரனாக, மிகவும் துணிச்சலான ஒழுக்கமுடையவனாக, நீதி நேர்மையுடையவனாக, தர்மம் செய்வனா, அனைத்து சத்குணங்கள் நல்ல குணங்கள்லாம் கொண்ட ஒரு மகன் புத்திர ரத்னத்தை பெற்றெடுத்தாள். அதனால சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணா புத்திர பாக்கியம் கிடைக்கும்ன்றத இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அங்க உள்ள எல்லாரோட ரோகங்கள்லாம் நீங்கியது, வியாதி பயம் நீங்கியது, தேக ஆரோக்கியத்தோட சகல சந்தோஷம் சர்வ சம்பத்துகளும் பெற்று செழிப்பா வளமா இருந்தார்கள். இது எல்லாமே இந்த சதுர்த்தி மகிமையினால பிரத்யக்ஷ பலன் பெற்றார்கள். பிற்பாடு ராஜா தன்னுடைய மகனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வானப்பிரஸ்தம் பண்ணி காட்டுக்கு போனார். அங்கு கணநாதனை பூஜனம் பஜனம் பண்ணி கடைசியில பிரம்மமயமான பதவி, கடைசியில மோட்சம் கிடைச்சது அந்த ராஜாவுக்கு. சுவானந்த பவனம்ன்ற கணபதி லோகம் கிடைச்சது, பிரம்மமயம் ஆனான். அந்த நாட்டு மக்களும் தொடர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணா அவர்களுக்கு என்னவெல்லாம் குறைகளோ அது எல்லாமே நிவர்த்தியாச்சு. எல்லாருக்கும் சந்தோஷத்துக்கு குறைவில்லாமல் இருந்தார்கள். அவர்களும் கடைசியில் பிரம்மபூத்தர்களானார்கள். இப்படி இந்த விரதத்தோட மகாத்மியம் மகிமை சொல்லப்பட்டது. தெரிந்து பண்ணினாலும் தெரியாமல் பண்ணாலும் இந்த சதுர்த்தி விரதன் பலம் கொடுத்தே தீரும், இதுல சந்தேகமே இல்லை. இதற்கு நாம் போன சதுர்த்தி விரத மகிமை பார்த்த போதே அதை கேட்டிருந்தால் தெரிந்திருக்கலாம். தெரியாமல் சதுர்த்தி தினத்தில் விரதம் அனுஷ்டித்ததுனாலேயே அவரது ராஜ்யம் அவருக்கு திரும்ப கிடைத்தது நாம பார்த்தோம். அதனால் எல்லோருக்கும் வேண்டியதையெல்லாம் கொடுத்திருக்கிறது இந்த சதுர்த்தி விரதம். மனோ விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியது, புத்திர பேறு தரக்கூடியது, சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது. இந்த பௌஷ மாத சங்கடகர சதுர்த்தி மகிமையை யார் ஒருவர் கேட்கிறார்களோ, படிக்கிறார்களோ, கேட்க வைக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் சுபம் மட்டுமே, சுபத்தை மட்டுமே அவர்கள் அடைவார்கள். இதை கேட்பதால் மட்டுமே இந்த பலன். விரதம் இருந்தால் வாயால் சொல்ல முடியாத அளவு அநேக பலன். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன காமியம் விருப்பம் உள்ளதோ அனைத்தும் பூர்த்தியாகும் இந்த ஒரு விரதத்தால் மட்டும். இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. இது முத்கல புராணத்துல கஜான சரித்திரத்துல பௌஷ கிருஷ்ண சதுர்த்தி மகாத்மியத்துல சொல்லப்பட்டுள்ளது. சந்திரனின் சங்கடத்தையே போக்கிய சதுர்த்தி. இந்த தினத்தில் சந்திரனை தரிசித்து விநாயகரை பூஜித்து நற்பலன்களை பெறுவோம். கணேஷா சரணம். இந்த தினத்தில் படிக்க வேண்டிய கேட்க வேண்டிய முத்கல புராண விரத மகிமை இதன் லிரிக்ஸ் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டுள்ளது. பௌஷ கிருஷ்ண சதுர்த்தி மகாத்மிய வர்ணனம் நாமைக்க திரிம்ஷோ அத்தியாயக. ஸ்ரீ கணேசாய நமக. தசரத உவாச்ச. பௌஷ கிருஷ்ண சதுர்த்தியாஸ்து மாகாத்ம்யம் வதவோ குரோ. ந திருப்யாமி கதாம் ஸ்ருண்வன் சர்வசித்திகரீம் பராம். வசிஷ்ட உவாச்ச.
इतिहासं प्रवक्ष्यामि पुरातनभवं महान्। राजा वीरसहो नाम बभूवे हस्तिनापुरे। बलवान् नीतियुक्तश्च भवच्छस्त्रास्त्रपारगः। धर्मशीलो वदान्यः स मान्यान् मानयिता भृशं। नानादानरतश्चापि वान्द्यदोषयुतो भवत्। तदर्थं यत्नमास्ताय देवसेवापरो भवत्. ब्राह्मणैः पुत्रकामार्थं पुत्रीयामिष्टिमाहरत्. नैव लेभे स तदपि पुत्रं वंशविवर्धनं. तीर्थक्षेत्रादिकस्थाने नानाधर्मानकारयत्. स्वयं पूजापरो भूत्वा न लेभे सन्ततिं ततः. ततोऽतिदुःखितो राजा त्यक्त्वा राज्यं वने ययौ. सस्त्रीको भ्रममाणः स शीतोष्णौ पीडितो भवत्. महावनान्तरं गत्वा दुःखशोकसमन्वितः सिंहव्याघ्रादिकान् दृष्ट्वा भयहीनश्चचारः. तत्र जगाम योगीन्द्रस्त्रितो नाम महामुनिः. तं दृष्ट्वा प्रणनामादौ कृताञ्जलिपुटस्थितः। तेन पृष्ट उवाचासौ निजं सर्वं महायशाः. रुरोदतं महायोगी जगाद करुणायुतः. त्रित उवाच. राज्ये ते नृपशार्दूल सर्वसिद्धिकरं व्रतं। नष्टं चतुर्थीजं पूर्णं तेन वन्द्योऽसि निश्चितं। सर्वादौ तत्प्रकर्तव्यं चतुर्वर्गफलप्रदं। तदा कर्म कृतं सर्वं चतुःपादप्रदं भवेत्. नानाधर्मपरस्त्वं वै जनास्तथैव मानद। फलहीनप्रभावेन पतिष्यन्ति च रौरवे. एवमुक्त्वा चतुर्थ्यास्तु माहात्म्यं मुनिसत्तमः श्रावयामास सम्पूर्णं ततस्त्वं त्वब्रवीन् नृपः. वीरसः उवाच. गणेश्वरस्य माहात्म्यं वद मे करुणानिधे। एतादृशं व्रतं यस्य तं भजिष्यामि नित्यदा. त्रित उवाच. गणेशस्य स्वरूपं यद्वक्तुं शक्यं कथं भवेत्। उपाधियुक्तं भावेन कथयामि शृणुष्व तत्. अहं पुरा तपोयुक्तः शापानुग्रहणीक्षमः। एको द्वितश्च मे राजन् भ्रातरौ विद्यया युतौ. ताभ्यां यज्ञार्थमेवाहं गतो राज्ञो महात्मनः। अभवं कारयित्वा तं स्वगृहे गन्तुमुत्सुकः। दक्षिणा पशुभिर्युक्तं विपुलैर्मार्गसंस्थितं। भ्रातरौ लोकसंयुक्तौ कूपे क्षिप्त्वा प्रजग्मतुः।
जलहीने हि कूपेऽहं पतितः खेदसंयुतः। तत्र मानसिकं यज्ञं प्रचकारहितावहम्। आजग्मुस्तत्र देवाद्या हविर्भागार्थमादरात्। मया सम्पूजिता सर्वे तृप्ता संहर्षिता बभुः। अमरायीप्सितं सर्वे वरं मह्यं ददुर्नृप। ततः कूपाच्च मां सर्वे बहिः क्षिप्त्वा प्रजग्मिरे. ततोऽहं याचयित्वान्यं नृपं गोभिः समन्वितः। हर्षेण स्वाश्रमं गत्वा संस्थितस्तप आचरन्. ततोऽतितपसा ज्ञानं सर्वगं ह्यभवत्ततः. तपस्त्यक्त्वा च योगेन प्राभवं भूमिसाधकः. जडोन्मत्तपिशाचाद्याः भूमयः साधिता मया. अन्ते ब्रह्मगतोत्तिष्ठं समात्माहं स्वशान्तिदे. स्वाश्रमे हर्षयुक्तोऽहं ततो मुद्गल आगतः. धर्मशीलो वदान्यश्च मान्यान् मानयिता भृशम्. योगीन्द्रैर्वन्दितो नित्यं तं दृष्ट्वा प्रणतो भवम्. पूजयित्वा सुविश्रान्तं तमपृच्छं कृताञ्जलिः. शान्तियोगं वद स्वामिन् शान्तिभ्यः शान्तिदायकम्. मुद्गल उवाच. असच्छक्तिश्च सत्सूर्यः समो विष्णुर्महामुने. अव्यक्तः शङ्करस्तेषां संयोगे गणपोऽभवत्. संयोगे मायया युक्तो गणेशो ब्रह्मनायकः. अयोगे मायया हीनो भवते मुनिसत्तम. संयोगायोगयोर्योगे योगो गणेशसंज्ञकः. शान्तिभ्यः शान्तिदः प्रोक्तो भजतं भक्तिसंयुतः. एवमुक्त्वा गणेशस्य ददौ मन्त्रं समुद्गलः. एकाक्षरं विधियुतं ततः सोऽन्तर्हितोऽभवत्. ततोऽहं गणराजं तमभजं सर्वभावतः. तेन शान्तिसमायुक्तश्चरामि ह्यकुतो भयः. न गणेशात् परं ब्रह्म न गणेशात् परं तपः। न गणेशात् परं कर्म ज्ञानं न गणपात् परं। न गणेशात् परो योगो भक्तिर्न गणपात् परा। तस्माच्च सर्वपूज्योऽयं सर्वादौ सिद्धिदायकः. गणेशानं परित्यज्य कर्म ज्ञानादिकं चरेत्। तत्सर्वं निष्फलं याति भस्मनि प्रहुतं यथा. सर्वांस्त्यक्त्वा गणेशानं भजतेऽनन्यचेतसा। सर्वसिद्धिं लभेत् सद्यो ब्रह्मभूतः स कथ्यते. एवमुक्त्वा त्रितस्तस्मै ददौ मन्त्रं दशाक्षरं विधियुक्तं. ततः साक्षादन्तर्धानं चकारः.
राजा वीरसहो राजन् हर्षतः स्वपुरं ययौ। प्रधानैर्नागरैः सर्वैर्मानितः संस्थितोऽभवत्. तत्रादौ पौषगां कृष्णां चतुर्थीं तां समागतां चकार स्वपुरैस्तैः स विधियुक्तां सुहर्षितः. प्रशस्तं तद्व्रतं तेन कृतं सर्वत्र भूमिप. शुक्लकृष्णचतुर्थीजं व्रतं चक्रुर्जना भुवि. ततः पुत्रं महाशूरं नीतिज्ञं धर्मसंयुतं लेभे नानागुणैर्युक्तं जनाः संहर्षिता बभुः. रोगादिभिर्विनिर्मुक्ता हृष्टाः पुष्टाश्च ते भवन्. यत्र तत्र चतुर्थीजं माहात्म्यमवदन् जनाः. पुत्रं राज्ये समास्थाप्य राजा निर्वृत्तिदारकः सस्त्रीको गणनाथं तमभजद्भावसंयुतः. अन्ते ब्रह्ममयः सोऽपि बभूव व्रतपुण्यतः. क्रमेण भूमिसंस्थास्ते ब्रह्मभूता बभूविरे. एवं व्रतस्य माहात्म्यं कथितं ते नृपोत्तम. अन्यच्छृणु महाभाग पापनाशकरं महत्. गौडे कश्चित् वणिक्पापी लोभयुक्तो बभूवः. द्रव्यार्थं पितरं सोऽपि जगान विषदोषतः. मातरं सतता दुष्टो मार्गे नानाजनांस्तथा. वणिजो विषयोगेन मारयामास नित्यदा. एवं बहुधनो जातः परस्त्रीलालसो भवेत्. मद्यमांसपरो दुष्टो सती सङ्गेषु लालसः. नानामिषेण दुष्टस्म सतीर्यपति वेगतः. परस्त्रीयस्ततो राज्ञा धृतोऽसौ ताडितोऽभवत्. निगडैर्बद्ध एवासौ संस्थितो राजवेश्मनि. दैवयोगेन पौषी सा प्राप्ता कृष्णा चतुर्थिका. तस्यामन्नादिभिर्हीनस्थितो दुःखसमन्वितः. चन्द्रोदये रक्षकैर्यद्दत्तमन्नभक्षयत्. पञ्चम्यां राजदूतैः स शूलप्रोतो ममारः. ब्रह्मभूतः स वै जातो व्रतपुण्यप्रभावतः. एवमज्ञानसंयुक्ता ज्ञानयुक्ता बभूविरे. ब्रह्मभूता व्रतस्यैव प्रभावेन महामते. तत्रैव कथिते राजन् कथयामि विशेषतः। न वक्तुं शक्यते तस्मादुक्तं संक्षेपतो मया। इदं पौषस्य सङ्कष्ट्या माहात्म्यं संशृणोति यः पठेद्वा तस्य शुभदं भविष्यति निरन्तरम्। ॐ तत्सदिति श्रीमदान्त्ये पुराणोपनिषदि श्रीमन्मौद्गले महापुराणे चतुर्थे खण्डे गजाननचरिते पौषकृष्णचतुर्थी माहात्म्यवर्णनं नामैकत्रिंशोऽध्यायः. श्रीगुरुभ्यो नमः.